Hi traders, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கு நமக்கு வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துடலாம். நம்ம T O T இண்டிகேட்டரில் நமக்கு எவ்வளோ பை ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது அண்டு எவ்வளோ எஸ்எல் வந்து இன்றைக்கி ஹிட் ஆச்சு, அப்புறம் எவ்வளோ பாயிண்ட்ஸ் நம்ம வந்து இந்த வீக் கவர் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர்றது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் ரெண்டாம் தேதி ஒரு ட்ரிக்ஸும் வந்து இருக்குது இதில். ஸோ அதையும் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டுவெண்ட்டி எயித்து மார்ச்லேருந்து நமக்கு வந்து ஃப்ரெஷ் கான்ட்ராக்ட் வந்து ஓப்பன் ஆச்சு. அதாவது ஏப்ரல் தேர்டு கான்ட்ராக்ட் வந்து க்ரியேட் ஆச்சு, ஓகேங்களா? ஸோ அப்போது டுவெண்ட்டி எயித்துலேருந்து நம்ம வந்து நம்மளோட இண்டிகேட்டரில் என்னென்ன பை இண்டிகேட் வந்து கொடுத்துருக்குது அண்டு செல் இண்டிகேட் வந்து கொடுத்துருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். அண்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பைரி. ஸோ நம்ம வந்து யூஸ்வலாக நம்ம எக்ஸ்பைரி அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் வீக்கில் நம்ம ட்ரேட் பண்ண மாட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் தான் நம்ம வந்து ட்ரேட் பண்ணுவோம். ஸோ ஏன் வந்து வீக்லி அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து போடுறேன் அப்படின்னா இதுக்கு ஒரு ரீசன் இருக்குது, ஓகேங்களா? ஸோ என்ன ரீசன் அப்படின்னா நான் வந்து லா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் தேர்டு கான்ட்ராக்ட் வந்து எக்ஸ்பைரி ஆகுது. ஸோ அப்படி எக்ஸ்பைரி ஆகும்போது நாளைக்கு நான் வந்து வீக்லி எவ்வளோ ப்ராஃபிட் நம்ம வந்து கெயின் பண்ணியிருக்கிறோம், வீக்லி அப்டேட் நான் வந்து அப்டேட் பண்ணும்போது கரண்ட் வீக் மட்டும்தான் இருக்கும். ஏப்ரல் தேர்டு கான்ட்ராக்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பைரி ஆகிட்டு இருக்கும். அந்த சார்ட் வந்து நம்ம ரிவ்யூ பண்ண முடியாது. ஸோ that நான் வந்து பார்த்திங்கன்னா அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடேலேருந்து நமக்கு வியாழக்கிழமை வரைக்கும் நான் வந்து ஒரு வீக்லி அப்டேட் அப்படிங்கிற மாதிரி போடுவேன். ஸோ போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா சம் இஷ்யூஸ்னால என்னால் வீடியோ அப்டேட் பண்ண முடியல. ஸோ இந்த வாரத்துக்கான வீடியோ வந்து நான் போடுறேன் ஏப்ரல் தேர்டு, ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி எயித்து மார்க்கெட் வந்து ஓப்பன் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடில் ஓப்பன் ஆச்சு. ஸோ நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா twenty three thousand six hundred அப்படிங்கிற ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம எடுத்துப்போம் ஓப்பன் பேஸ் பண்ணி. இப்போ சப்போஸ் நமக்கு வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் கால் ஆப்ஷனையும் ஃபைவ் ஹண்ட்ரட் புட் ஆப்ஷனும் எடுத்து பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ அப்போ அதில் வந்து எந்த ஆப்ஷனில் நமக்கு வந்து அதாவது எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நமக்கு பை சிக்னல் க்ரியேட் ஆகுதோ அதில் வந்து நம்ம ட்ரேடை வந்து எடுப்போம், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நமக்கு வந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட் வந்து twenty three thousand three fifty கிட்ட ஓப்பன் ஆயிருக்குது. ஸோ அந்த அன்றைக்கி நம்ம வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் வந்து எடுத்துருக்கணும். ஃபோர் ஹண்ட்ரடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பை சிக்னல் வந்து க்ரியேட் ஆகலை. ஸோ அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் க்ரியேட் ஆகுது, ஓகேங்களா? ஸோ ஏன் இதில் வந்து க்ரியேட் ஆகலை அப்படிங்கிறதுக்கான ரீசனும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகே? ஸோ இப்போ டுவெண்ட்டி எயித்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடில் ஓப்பன் ஆகுது. ஸோ ஓப்பன் பேஸ் பண்ணி க்ளோசிங்கும் சிக்ஸ் ஹண்ட்ரடில் வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ அப்போ ஓப்பன் அண்ட் க்ளோசிங் பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், twenty three thousand six hundred call and twenty three thousand six hundred put. நமக்கு வந்து ஓப்பனும் அங்கே தான் இருக்குது, க்ளோசிங்கும் அங்கே தான் இருக்குது அப்படின்றதுனால நியர்பை ஸ்ட்ரைக்குன்றதுனால நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து எடுத்துக்கிறோம். ஸோ அப்படி எடுத்து பார்க்கும்போது நமக்கு செகண்ட் ஃபைவ் மினிட் கேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கால் ஆப்ஷனில் செல்லு வந்து கிரியேட் ஆகுது. அதே மாதிரி செகண்ட் ஃபைவ் மினிட்ல வந்து பார்த்திங்கன்னா புட் ஆப்ஷனில் பை கிரியேட் ஆகுது. டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரடும் பை ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி டூ அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டார்கெட் நமக்கு வந்து ரீச் ஆகலை, அப் டு நமக்கு ஒன் நைன்ட்டி வரைக்கும் போயிருக்குது. ஸோ ஒன் ஃபிஃப்டி டூவில் இருந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து நமக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்குது அப்படின்னா நமக்கு அரௌண்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து கிடச்சிருக்குது. ஓகேங்களா? ஸோ பத்து பாயிண்ட் வந்து நமக்கு டார்கெட் ரீச் ஆகலை. ஸோ என்ன ரீசன் அப்படின்னா அப்போ நமக்கு வந்து கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குது, மறுபடியும் கால் ஆப்ஷன் வந்து பை ஆக போகுது அப்படிங்கிறது இது வந்து மீன் பண்ணுது. ஸோ நமக்கு கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா செல் டார்கெட் வந்து ட்ரிகர் ஆயிடுச்சு. ஸோ டார்கெட் ட்ரிகர் ஆன உடனே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் ஆப்ஷனில் ஒன் தேர்ட்டி நைன் பை ஆகுது. பை ஆகிட்டு நமக்கு ஒன் நைன்ட்டி அப்படிங்கிறது டார்கெட் கிடைக்குது பாருங்கள். ஸோ இப்போ இங்கே ஏன் வந்து ஒன் நைன்ட்டியில் வந்து ரீச் ஆச்சு அப்படிங்கிறதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரீமியம் டிகே. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து என்ன பை ப்ரைஸ் வந்து காட்டுதோ அதுலேருந்து டார்கெட் எவ்வளோ கொடுக்குதோ அதுதான் நமக்கு வந்து ஒன் நைன்ட்டி அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த ஒன் நைன்ட்டி அப்படிங்கிறது இது ரீச் பண்ண முடியல அப்படின்னா புட் ஆப்ஷன் அதை வந்து பிரேக் அவுட் பண்ண முடியல அப்படின்னா அடுத்தது வந்து கால் ஆப்ஷன் வந்து அந்த ப்ரைஸை நோக்கி போகும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பை சிக்னல் வந்து கிரியேட் ஆகுது கால் ஆப்ஷனில். நமக்கு புட் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா பை செல் சிக்னல் வந்து கிரியேட் ஆகலை. ஸோ என்ன ரீசன் அப்படின்னா நமக்கு ஆல்ரெடி நம்ம வந்து பை பண்ண பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா டார்கெட்டுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டார்கெட் ரீச் ஆகலை, நைன்ட்டியில் ஒன் நைன்ட்டிலேருந்து ரிவர்சல் ஆகுது. ஸோ இந்த மாதிரி கேண்டில் வந்து இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து செல்லாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து இந்த லைனை கிராஸ் ஓவர் பண்ணும்போதோ இல்லை கிராஸ் அண்டர் வரும்போதோ நம்ம வந்து buy signal and sell signal வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அப்போ இதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரைலிங் ஸ்டாப்லாஸாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சப்போஸ் இந்த லைனுக்கு கீழே வந்து க்ளோஸ் ஆகுது, at the same time call ஆப்ஷனில் நமக்கு வந்து பை கிரியேட் ஆகுது அப்படின்னா நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம கால் ஆப்ஷன் வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ அப்படி பை பண்ணும்போது இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்கும். அதாவது ஒன் ஃபிஃப்டி டூலேருந்து ஒன் நைன்ட்டி அப்படிங்கிறது நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? இன்கேஸ் சப்போஸ் நம்ம இதில் வந்து எக்ஸிட் பண்ணியிருந்தா கூட நம்ம வந்து ஒரு பத்து பாயிண்ட் வந்து நம்ம ப்ளஸில் கிடச்சிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கால் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்க முடியும். ஸோ ஒரு பத்து மணிக்குள்ளே நமக்கு வந்து ட்ரேடு வந்து கொடுக்குற மாதிரி நான் வந்து இதில் செட்டிங்ஸ் வந்து நான் கொடுத்துருக்குறேன். நமக்கு டைம் வேணும் அப்படின்னா நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பட் அது வந்து டிசிப்ளின் இருக்காது. நம்ம வந்து எப்போவுமே வந்து நமக்கு அந்த டைமுக்குள்ளே நமக்கு வந்து ரீச் ஆகணும். ஒரு வர்டிக்கல் மூமெண்டம் வந்து நம்ம கேப்சர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம லாஜிக். ஓகேங்களா?
ஸோ இந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து அரௌண்ட் கேப்சர் பண்ணியிருக்கலாம். சப்போஸ் இதில் வந்து ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் கவர் பண்ணியிருந்தாலுமே இதில் வந்து ஒரு fifty five points. Okay, so நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்எல் பேஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் நம்ம இதில் வந்து கவர் பண்ணியிருக்க முடியும். ஸோ அடுத்தது நாள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எங்கே ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஏப்ரல் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டியில் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம என்ன ஸ்ட்ரைக்கை வந்து ஓப்பன் பேஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒன்று twenty three thousand four hundred ஸ்ட்ரைக்கை எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா twenty three thousand three hundred ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு ஓப்பன் வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து ஓப்பன் ஆகுது, ரெண்டு ஸ்ட்ரைக்குக்கு மத்தியில் வந்து ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறதுனால. ஸோ அப்படி ஓப்பன் ஆகும்போது கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸை நோக்கி வந்து மார்க்கெட் வந்து மூமெண்டம் வந்து கொடுக்கும். ஸோ அப்படி மூமெண்டம் வந்து நமக்கு கீழே இறங்குதா இல்லை மேலே போகுதா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம எடுத்துப்போம். ஸோ நமக்கு என்ன இருக்குது, ஃபஸ்ட் ஃபைவ் மினிட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியர்பை வந்து twenty three thousand four hundred கிட்ட வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ அப்போது ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட வந்து க்ளோஸ் ஆகும்போது நம்ம twenty three thousand four hundred strike ப்ரைஸை வந்து சூஸ் பண்ணிக்கிறோம். So twenty three thousand four hundred call and put வந்து நம்ம எடுக்கும்போது நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா பிஇபி அபோவ் இருக்குது, இது வந்து பிஇபி கீழே வந்து இருக்குது புட் ஆப்ஷன். ஓகேங்களா? ஸோ இதில் எந்த பை சிக்னலும் வந்து நமக்கு கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அதாவது டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு அபோவ் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கால் ஆப்ஷனும், அதே மாதிரி twenty three thousand five hundred அந்த ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கிராஸ் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடை வந்து கிராஸ் பண்ணிருச்சு. ஸோ அதனால் ஃபைவ் ஹண்ட்ரட் கால் அண்ட் புட்டை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி இண்டிகேட்டர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்துல வந்து A T M strike twenty three thousand five hundred அப்படிங்கிறதுனால அந்த இன்புட் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாக நம்ம வந்து கொடுத்துக்கிறோம். ஸோ அப்படியே செட்டிங்ஸ் நம்ம வந்து கொடுக்கும்போது இது வந்து நான் ரெண்டு சார்ட்டுக்கும் நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பை வந்து கிரியேட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ கால் ஆப்ஷனில் நமக்கு நைன்ட்டி செவன் ருபீஸ்க்கு வந்து பை ப்ரைஸும் டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி அப்படிங்கிறது டார்கெட்டாக வந்து இருக்குது. ஸோ நமக்கு வந்து டார்கெட் வந்து ஹிட் ஆனதுமே நமக்கு வந்து டார்கெட் ஹிட் அப்படிங்கிறது காட்டுது. ஸோ அதே மாதிரி செல்லில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இதில் வந்து என்ன காட்டுது, செல் ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டின் அப்படிங்கிறது காட்டுது. டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி நைன். ஓகேங்களா? ஸோ நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா டார்கெட் வந்து ரீச் ஆகலை. அதாவது சிக்ஸ்டி நைன் ருபீஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டார்கெட் வரணும், ஆனால் இது வந்து ரீச் ஆகலை. டுவெண்ட்டி எயித் வந்து நமக்கு என்ன நடந்ததோ அது அப்படியே ரிவர்ஸில் நமக்கு வந்து இன்றைக்கி வந்து ஏப்ரல் ஒன்றாந்தேதி வந்து நடந்திருக்குது. ஸோ அதுவும் வந்து பாருங்கள், புட் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டார்கெட் ரீச் ஆகலை, கால் ஆப்ஷனில் டார்கெட் ரீச் ஆகிடுச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செல்லு வந்து காட்டுது. ஓகேங்களா? ஸோ இது கன்ஃபர்மேஷன் பண்ணி நம்ம இதில் ஒரு என்ட்ரி வந்து நம்ம எடுக்கலாம்.
ஓகேங்களா? ஸோ இதில் பை சிக்னல் வந்து காட்டாது. ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இதில் செல் டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகலை. ஓகேங்களா? ஸோ இதை கன்ஃபர்மேஷன் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை செல்லு வந்து நம்ம செல் பண்ணிவிட்டு புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் என்ன டார்கெட் வந்து கொடுத்ததோ அதுதான் நமக்கு வந்து இங்கேயும் நம்ம டார்கெட்டாக எடுத்துக்கணும். ஸோ அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி அப்படிங்கிறது நமக்கு டார்கெட் வருது. ஓகேங்களா? ஸோ அப்போ நமக்கு இமீடியட்டாக என்ன ஆகுது, பை ஆகிட்டு நமக்கு இதில் வந்து டார்கெட் ஆகுது. ஸோ ஆல்ரெடி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். அண்ட் இந்த ட்ரேடு வந்து நம்ம எடுத்திருந்தால் நம்ம எடுத்துருக்கலாம். பத்து மணிக்குள்ளே நமக்கு ட்ரேட் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் தாராளமாக நம்ம இந்த ட்ரேடும் வந்து எடுக்கலாம். ஸோ அப்படி எடுக்கும்போது இதில் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா இதில் வந்து டபுள் ட்ரேட் வந்து எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒன் டென் பாயிண்ட்ஸ் கவர் பண்ணலாம். இல்லை டிசிப்ளினாக எனக்கு வந்து ஒரே ட்ரேட் வந்து போதும் அப்படின்னு சொன்னால் இதில் வந்து ஒரு fifty five points. Okay, so ப்ரீவியஸாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் கவர் பண்ணியிருந்தோம் ப்ரீவியஸ் டேயில். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது பாயிண்ட் வந்து நம்ம டோட்டலாக இந்த ரெண்டு நாளில் வந்து கவர் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது நமக்கு வந்து மண்டே ஹாலிடே இருக்குது. டியூ டு ரம்ஜான்னால வந்து ஹாலிடே இருந்தது. ஸோ அப்படியே அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடில் வந்து ஓப்பன் ஆகுது. எப்போது? செகண்ட். ஸோ இன்றைக்கி தான் நமக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ நான் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். ஸோ நமக்கு ரெண்டு ஸ்ட்ரைக்லேயும் வந்து அது சேம் கேண்டிலில் வந்து நமக்கு பை அண்ட் செல் சிக்னல் வந்து காட்டணும். ஸோ அப்படி காட்டியிருக்குதா அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஏப்ரல் செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடில் மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ அப்படி ஓப்பன் ஆகும்போது நம்ம twenty three thousand two hundred strike price வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? So third expiry twenty three thousand two hundred call option and twenty three thousand two hundred put option வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா இண்டிகேட்டர்லேயும் வந்து நம்ம அந்த டைம் ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? Twenty three thousand two hundred A T M strike வந்து நம்ம கொடுத்துக்கிறோம். ஸோ அப்படி கொடுக்கும்போது நமக்கு ஏப்ரல் செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன மொமெண்டம் வந்து கொடுத்துருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ இது வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா வீக்லி கான்ட்ராக்ட் நம்ம வந்து எடுத்திருப்போம் இல்லைங்களா, சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது சொல்லியிருப்பேன். ஸோ அந்த சிந்தட்டிக் ஃபியூச்சரை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒரு பாயிண்ட் வந்து கால் அண்ட் புட்டுக்கும் வித்தியாசம் வந்து இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து புட் ஆப்ஷனில் பை சிக்னல் வந்து கிரியேட் ஆகுது. எவ்வளோ? நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு வந்து பை சிக்னல் கிரியேட் ஆகுது. டார்கெட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா அப்படிங்கிறது டார்கெட் வருது. நமக்கு கால் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா செல் சிக்னல் கே கிரியேட் ஆகலை. ஸோ நான் என்ன சொல்லியிருக்கிறேன், சேம் கேண்டலில் இப்போ நமக்கு புட் ஆப்ஷனில் பை சிக்னல் கிரியேட் ஆகுது அப்படின்னா நமக்கு அதே கேண்டலில் வந்து பார்த்திங்கன்னா கால் ஆப்ஷன்லேயும் நமக்கு வந்து பை சிக்னல் செல் சிக்னல் வந்து கிரியேட் ஆகணும். ஆனால் இதில் வந்து ரெண்டாவது கேண்டலில் நமக்கு செல்லு வந்து கிரியேட் ஆகலை. ஸோ அப்படின்ற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா இதில் வந்து வீக்லி ஃபியூச்சர் இல்லை அப்படிங்கிறதுனால இது வந்து என்ன ஆகும்னா இமீடியட்டாக வந்து பை ஆக ஆரம்பிக்கும். இது வந்து எஸ்எல் அடிக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து இந்த பிபி லெவலை வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கால் ஆப்ஷனுக்கு வந்து பிபிக்கு மேலே இருக்குது, புட் ஆப்ஷன் வந்து பிபிக்கு கீழே இருக்குது அப்படின்னா நம்ம இதை வந்து கன்சிடர் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் நம்ம இதை வந்து எடுத்திருந்தா கூட ஒரு சிங்கிள் கன்ஃபர்மேஷனில் நம்ம எடுத்திருந்தோம்னா கூட எஸ்எல் வந்து ஹிட் ஆயிருக்கும். இமீடியட்டாக நம்ம வந்து மாற்றி எடுத்து கூட நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் தேர்ட்டிலேருந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஒன் ஃபிஃப்டி தான் டார்கெட்டு. ஸோ அந்த ஒன் ஃபிஃப்டியில் நம்ம வந்து ஒரு இருபது பாயிண்ட் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்க முடியும். ஓகேங்களா? அதாவது நம்ம வந்து டபுள் கன்ஃபர்மேஷன் பண்ணி தான் நம்ம வந்து ட்ரேட் எடுக்கணும். இன்கேஸ் அப்படி டபுள் கன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கல அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக அந்த ட்ரேட் வந்து எஸ்எல் ஹிட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்கும். ஸோ எப்போ நமக்கு இந்த லைனை வந்து பிரேக் அவுட் பண்ணி கீழே வருதோ அப்போ இமீடியட்டாக நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு மாற்றி எடுத்துக்கலாம். ஸோ டபுள் கன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா இப்போ இதில் எப்படி நமக்கு வந்து பை சிக்னல் வந்து புட் ஆப்ஷனில் கிடச்சிருக்கோ இந்த ரெண்டாவது கேண்டலில், ஸோ அதே மாதிரி நமக்கு வந்து இந்த ரெண்டாவது கேண்டலில் கால் ஆப்ஷன்லையும் நமக்கு செல் சிக்னல் கிரியேட் ஆகணும். இதுதான் நமக்கு வந்து டபுள் கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எஸ்எல் வந்து ஹிட் ஆகிருக்குது. அடுத்தது நம்ம மாற்றி எடுத்து நம்ம வந்து ஒரு இருபது பாயிண்ட் வந்து கவர் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஈவன் பத்து பாயிண்ட் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதுலேயும் வந்து பை சிக்னல் வந்து கிடச்சிருக்குது. ஸோ இதில் வந்து எடுத்து கூட நம்ம வந்து ப்ராஃபிட்டை கவர் பண்ணியிருக்கலாம், அதாவது அந்த லாஸை வந்து மினிமைஸ் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த அன்றைக்கி நமக்கு வந்து ஒன்றுமே கிடையாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் தேர்டு இன்றைக்கி வந்து எக்ஸ்பைரி டே. ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பைரி அன்றைக்கி நம்ம வந்து ட்ரேட் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட்க்கு வந்து போயிடுவோம். அதாவது நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட் எப்போ க்ளோசிங் அப்படின்னா நமக்கு ஏப்ரல் நைன்த் வந்து எக்ஸ்பைரி ஆகுது நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட். ஸோ அப்போது நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்பாட் நமக்கு வந்து கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது. ஸோ அப்படி ஓப்பன் ஆகும்போது நமக்கு எங்கே ஓப்பன் ஆகிருக்குது, டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆகுது. ஸோ அப்படி ஓப்பன் ஆகும்போது twenty three thousand two hundred call option and twenty three thousand one hundred put option வந்து எடுக்கிறோம். ஆனால் நமக்கு க்ளோசிங் வந்து எங்கே வச்சிருக்குது, twenty three thousand two hundred above வந்து க்ளோசிங் வச்சிருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த பட்சத்தில் நம்ம வந்து twenty three thousand two hundred call and put வந்து எடுத்துக்கிறோம். ஸோ அப்படி எடுக்கும்போது நமக்கு வந்து twenty three thousand two hundred call and புட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த பை அண்ட் செல் சிக்னலும் வந்து நமக்கு கிடைக்கல. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தது வந்து என்ன பண்ணுறோம், twenty three thousand three hundred ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். Okay, so call option twenty three thousand three hundred and put option வந்து twenty three thousand three hundred put option வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அதே மாதிரி இன்புட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா twenty three thousand three hundred அப்படிங்கிறத மாற்றிக்கோங்க.
ஸோ மாற்றிக்கிட்டு நம்ம இதில் வந்து என்ன நமக்கு ரியாக்ஷன் வந்து கொடுத்துருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். நமக்கு கால் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா பை சிக்னல் வந்து க்ரியேட் ஆகிருக்குது. அதே மாதிரி புட் ஆப்ஷனில் சேம், இதில் நல்லா பாருங்கள், சேம் கேண்டலில் தான் நமக்கு வந்து பை அண்ட் செல் வந்து க்ரியேட் ஆகும். இப்போ மூணாவது கேண்டலில் வந்து நமக்கு வந்து ஒன் எயிட்டிக்கு வந்து பை சிக்னல் க்ரியேட் ஆகிருக்குது. அண்ட் டூ டுவெண்ட்டி நைனுக்கு வந்து டார்கெட் வந்து கொடுத்துருக்குது. ஓகேங்களா? இது வந்து டார்கெட் வந்து ரீச் ஆகலை, நமக்கு அப் டு டூ ஹண்ட்ரட் வந்து போயிருக்குது. டூ தேர்ட்டி அப்படிங்கிறது நமக்கு வந்து நியர்பை டார்கெட், அதாவது இந்த ரெட் லைன் வந்து நமக்கு டார்கெட்டாக வரும், நியர்பை அந்த ரெட் லைனு. கால் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா பை சிக்னல் க்ரியேட் ஆகிருக்கு. புட் ஆப்ஷன்லேயும் தேர்ட் கேண்டலில் வந்து செல் சிக்னல் க்ரியேட் ஆகிருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன இருக்குது, பை சிக்னல்லேருந்து எஸ்எல் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபோர் இருக்குது. ஸோ ஒன் சிக்ஸ்டி ஃபோர் வந்து எஸ்எல் ட்ரிகர் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போது நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் நியர் வந்து நமக்கு எஸ்எல் வந்து ஹிட் ஆகிருக்குது. Okay, so one twenty points வந்து நமக்கு ஃபஸ்ட்டு டூ டேஸில் வந்து நம்ம கவர் பண்ணியிருந்தோம். பட் தேர்ட் டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காஸ்ட் டு காஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணியிருந்தோம். ஃபோர்த் டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு இருபத்தஞ்சி பாயிண்ட் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம் லாஸ்ட்டில். ஓகேங்களா? ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம இந்த வீக் வந்து ப்ராஃபிட்டில் இருக்கிறோம். ஸோ இப்போ ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மார்க்கெட் வந்து சைட்வேஸ்க்குள்ளே இருந்தது. ஸோ நம்ம வந்து எல்லா நாளுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட்டில் இருப்போம் அப்படிங்கிறது நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி சைட்வேஸில் இருக்கும்போது நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு சின்ன சின்ன லாஸஸ் வந்து புக் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் நல்ல ஒரு மார்க்கெட் வந்து மொமெண்டம் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸோ அந்த டேஸில் வந்து நமக்கு டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகும். ஓகேங்களா? சைட்வேஸில் இருக்கும்போது நமக்கு வந்து எஸ்எல் ஹிட் ஆகிறதுக்கான சான்சஸும் வந்து இருக்கும். அதே மாதிரி நமக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செல் சிக்னல் வந்து க்ரியேட் ஆகுது பத்து மணிக்குள்ளே. பை சிக்னலும் வந்து க்ரியேட் ஆகுது ஒன் எயிட்டி ஃபோர் அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து ஒரு ஸ்கேல்பிங் மாதிரி பண்ணி கூட நம்ம வந்து ப்ராஃபிட்ஸ் வந்து கவர் பண்ணிக்க முடியும். ஸோ எனிவே நம்ம வந்து டிசிப்ளினாக வந்து ஒரு ட்ரேட் எடு ஒரு ட்ரேட் எடுத்து அது எஸ்எல்ஆர் ப்ராஃபிட் அந்த மாதிரி கால்குலேட் பண்ணோம்னா ஸோ இந்த வீக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம ப்ராஃபிட்டில் இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.